Praise the Lord. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. பவுல் அப்போஸ்தலன் மூலமாக பரிசுத்த ஆவியின் இன்னைக்கு நமக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அதான் இந்த நாளில் ஒரு ஜீவனுள்ள வார்த்தை. மீட்பு இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தில் 3வது வசனம். அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஜெபிக்கிறோம், உபவாசம் பண்ணுறோம், கண்ணீர் வடிக்கிறோம், கதறோம், பிரயாசப்படுறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கே தெரியாமல் நம்மை நரகத்துக்கு நேராக அழைத்து கொண்டு போகிற ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. அதுதான் பொறாமை. நிறைய விஷயங்களை பொறாமை. அதுவும் சில லேடிஸுங்க ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா இன்னொரு லேடிஸுங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அதுவும் நகை போடுறவங்க பார்த்தாங்கன்னா நகையை அந்த மாடல் இந்த மாடல் நல்லா இருக்குமே அப்படின்னு இருக்கும். பொறாமை எல்லாத்துக்குள்ளே இருக்கிறது. படிக்கிற பிள்ளைகளுக்கு நம்மளை காட்டில் அவங்க அதிக மார்க் எடுத்துட்டாங்கன்னா ஐயோ எடுத்துட்டாங்களேன்னு பொறாமை வரும். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் விரும்புகிற ஆசீர்வாதங்கள் நமக்கு வரணும். மாம்ச சிந்தை மரணம் என்று கடந்த நாட்கள் நமக்கு பார்த்தோம். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை பாருங்க. பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமே நடக்கிறீர்கள் அல்லவா என்று நமக்கு ஒரு கொஸ்டின் மார்க்கே வைக்கிறார். நம்ம இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். பொறாமை வேண்டாங்க, நம்மை நரக்கத்துக்கு தள்ளிவிடும். கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு காணிக்கை கொடுக்குற, தசமாக கொடுக்குற நீங்கள், ஸ்பான்சர் பண்ணுற நீங்கள் பொறாமையாக இருக்கலாமா? நம்ம பொறாமை வேண்டாங்க. நிறைய விஷயம் நம்மளை மாற்றிக்கலாமே. இந்த வசனத்தை இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, எதை கொடுத்தாலும் பொறாமை இருக்குதா? கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள், கொஞ்சோண்டு பாருங்கள், விட்டுடுங்க, விட்டுடுங்க. அந்த பொறாமையே வேண்டாம். வாக்குவாதம், எதற்கெடுத்தாலும் வாக்குவாதம். பார்க்கலாமா? வரியா நீ என்ன பார்க்கலாமா? யார்கிட்ட பேசணும்? யார் தெரியுமா உனக்கு? வந்தனா அவ்வளோதான். இந்த பைபிள் மட்டும் நான் தூக்காமல் இருந்தேன்னா உன்னை நான் என்ன பண்ணியிருப்பேன்னு தெரியாது. அப்படியே தலைக்கீழ போயிடுச்சு, வாழ்க்கையே மாறிடுச்சு. இதெல்லாம் மாம்சம், இதெல்லாம் மாம்சம். அந்நிய பாஷை பேசிடுறோம், அந்த படத்தில் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது. வாக்குவாதம் நரகத்துக்கு கூட்டி சொல்லிடும். வேண்டாம், வாக்குவாதம் வேண்டாம். வாதம் வருவதற்கு முன்பாக வாக்கை ஸ்டாப் பண்ண விடுங்கள்.
சில நபர்கள் நம்ம வாயை கிளறதுக்குன்னு சிலர் வருவாங்க. ரொம்ப இங்கேயும் அங்கேயும் மாற்றி பேசுகிற ஒரு சில கூட்டம் இருக்க தான் செய்யுது. எனக்கு பிரியமானவர்களே, வாக்குவாதம் நான் அதிகமாக சொல்லுவேன். இந்த உலகத்திலேயே வாக்குவாதம் பண்ணி அதில் முதல் இடத்துல இருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தா அது நானாக தான் இருப்பேன். அவ்வளோ வாக்குவாதம் பண்ணியிருக்கிறேன். அசிங்கமாக இருக்குது, சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்குது. அவ்வளோ கேவலமானவன், அவ்வளோ மாம்சத்துக்குரியவனாக இருந்தேன். தேவனுடைய அன்பு என்னை மாற்றினது, அவருடைய பாசம் என்னை மாற்றினது, அவருடைய நேசம் என்னை மாற்றினது. வாக்குவாதம் வேண்டாங்க, வாக்குவாதம் வேண்டாம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்மள்ட்ட இருக்கிற பலன் என்ன தெரியுங்களா? ஒருத்தவன் நம்மள்ட்ட சண்டைக்கு வராங்க, பேசுகிறாங்க, ஏய் பார்க்கலாம் வாடா அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க, அது பலனே கிடையாது. கம்முன்னு அடி வாங்கிட்டு போகிறோம் பாருங்க, அதாங்க தேவனுக்கு முன்பாக பலனே. தேவனுக்கு முன்பாக அதுதான் உற்சாகமான ஆசீர்வாதம். ஆனால் இன்றைக்கி நம்ம லைஃபை ஸ்பாயில் ஆகிடுச்சு, வாக்குவாதம் போயிடுச்சு. 4 பேர்கிட்ட ஃபோன் பண்ணி வா இந்த மாதிரி பண்ணிட்டான், அதோ வந்துட்டேன், அதை தூக்கிடலாம், 10 நிமிஷத்தில் தூக்கிடலாம். ஒரு சகோதரர், அவரை குறித்து நான் கேள்விப்பட்டேன். என்னிடத்துல பேசும்போது சொன்னார், பாஸ்டர் இந்த மாதிரி எனக்கு இந்த இடத்துல தெரிஞ்சவர் இருக்காங்க, அவர் இந்த ஏரியாவை அவரை கண்டா பயப்படும், பல பேரை போட்டு தள்ளியிருக்கிறாரு, கொலை பண்ணியிருக்கிறாரு, ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள் பார்த்துக்கலாம். நான் சொன்னேன், எனக்கு ஆண்டவர் இருக்கிறார், வேண்டாம்ப்பான்னு. இல்லை, நீங்கள் ஒரே வார்த்தை சொல்லுங்கள், ஃபோன் பண்ணி நான் சொன்னேன்னா உடனே உங்கள் ஸ்பாட்டுக்கு அவர் இல்லை யாரையாவது அனுப்பி வைப்பார். நம்மளை அழிக்கிறதுக்குன்னு இப்படி அப்படி ஆட்கள் இருக்க தான் செய்வாங்க. கவனமாக இருந்துக்கோங்க, வாக்குவாதம் வேண்டாம். பேதங்கள், கொள்கை வேறுபாடுகள் இருப்பாங்க, பிரிவினைகளாக இருப்பாங்க, பேதங்கள், இஷ்டம் போல் நான் இப்படி தான் தெரியுமா, எங்கள் சபை அப்படி, நாங்கள் இப்படி, இதெல்லாம் மாம்சம். எங்கள் குடும்பத்தில் நான் எப்படி தெரியுமா வாழ்ந்தேன், என் குடும்பத்தில் எப்படி தெரியுமா இருந்தேன். ஒரு பொண்ணு மாமியார் வீட்டில் போய் சொல்லுதுன்னா குடும்பத்தில் அம்மா இருக்கும்போது ஒரு வேலையும் செஞ்சுருக்க மாட்டாங்க. காலைல 8 மணிக்கு தூங்க விடும், 10 மணிக்கு தூங்க விடுவாங்க அம்மா. மாமியார் வீட்டில் போய் தூங்க முடியுமான்னே? முடியாது. கவனமாக இருக்கணும். காலை 3 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திருக்கணும். இந்த காலத்து அந்த காலத்துலலாம் 3 மணிக்கு எழுந்திரிச்சு வீடு வாசல் பெருக்கி கோலம் போடணும். யார் ஃபஸ்ட்டு கோலம் போடுறாங்கன்னு பார்ப்பாங்க. அந்த காலத்தில் இருந்த பெண் பிள்ளைகள்லாம், லேடிஸ் பெரியவங்கெல்லாம் பெண் பிள்ளைகள் அப்படி தான் வளர்த்தாங்க. இந்த காலத்தில் ஒன்றும் கிடையாது, இஷ்டம் போல ஒரு வாழ்க்கை. என் குடும்பத்தில் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா, என் குடும்பத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா? வேண்டாங்க, பிரிவினைகள் வேண்டாம், பேதங்கள் வேண்டாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்டவர் அதை தான் நம்மளுக்கு எதிர்பார்க்கிறார். இதெல்லாம் நம்மளை மாம்சத்துக்குரிய காரியங்கள்.
என் பொண்ணை நான் எப்படி வளர்த்தேன், என் பையனை நான் எப்படி வளர்த்தேன் தெரியுமா, நீ இன்னைக்கு நீ திட்டுறியா, என் பையனை நான் திட்டந்தே கிடையாது அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. பையனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே என்ன பசிருப்பாங்க, டேய் நீ இதை பண்ணிருக்கலடா, எவ வரான்னு தெரியாதடா, உனக்கு அவ உனக்கு இருக்குடா வைக்கிறாடா உனக்கு வேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? சாபந்தாங்க அதெல்லாம். எனக்கு பிரியமானவர்களே, பொறாமையும் வேண்டாம், வாக்குவாதம் வேண்டாம், பேதங்களும் வேண்டாம். இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கிற மாம்சம். அதனால் இந்த மனுஷ மார்க்கமாய் நடக்கிற இந்த காரியங்களை விட்டு விலக வேண்டும். தேவன் விரும்புகிற பாத்திரமாக நம்மளை மாற்றிக்கொள்ளலாம். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த 1 கொரிந்தியர் 1 கொரிந்தியர் chapter 3 verse 3 பிரகாரமாய் பொறாமை, வாக்குவாதம், பேதங்கள் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாக இருந்து மனுஷ மரபு நடக்கிறீர்களே என்று சொல்றீங்களப்பா. இதெல்லாம் எங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. எங்கள் வேலையில், குடும்பத்தில், ஊழியில், பிஸ்னஸில், ஸ்டாஃபில், ஆஃபீஸில், ஒர்க் பண்ணுற பிளேஸில் எங்கே இருக்கட்டும், ஊழியத்தில் எங்கே இருக்கட்டும், நாங்கள் உமக்கு பயந்து ஆவிக்குரியவர்களாக இருக்க கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.